Hi, this is Julie. எல்லாருமே என்ன நிறைய சீரியஸ் மூவிஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் ஆகி ஒரு டென் இயர்ஸ் ஆகுது, பேபி இல்லாமல் இருந்தேன். ஸோ அதனால் வந்து நான் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் ஒரு ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்த் மந்த்லேருந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான் சௌமியா மேம் கிட்டேருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு நல்லா ஸ்மூத்தாக போச்சு. ஒவ்வொரு விஷயங்களும் என்னை பார்த்து பார்த்து பண்ணாங்க. எனக்கு ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் அப்போது எனக்கு கொஞ்சம் சுகர் இருந்தது, பிபி இருந்தது. என்னை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அழகாக எனக்கு டெலிவரி கூட்டிகிட்டு போய் ட்வின் பேபிஸ் எனக்கு, ஒரு பாய் ஒன், கேர்ள் ஒன். ஸோ ரொம்ப லக்கி நான். அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஸோ சௌமியா மேம்க்கு ரொம்ப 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 thank you, thank you so much. என்னோடய ஃபேமிலி மெம்பர் ஆக்சுவலாக அவங்க ரொம்ப லவ்வபிள் பர்சன். ஆக்சுவலாக ஒரு டாக்டர்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப அழகாக ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப கேரிங் பர்சன் அவங்க ஆக்சுவலாக. உண்மையிலேயே thank you, thank you so much. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே, அதாவது நர்ஸு எல்லாருமே ஒரு மூஞ்சி சுளிக்காமல் என்ன வேலையாக இருந்தாலும் சரி அழகாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நம்ம நடுராத்திரி ஒரு எப்படி சொல்ல, ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு நம்ம கால் பட்டன் வாங்கிக்கிறோம், என்ன மேம் வேணும், ஏதாவது ஆச்சா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்க கேரிங் பண்ணுறவங்களும் அவங்களும் சரி, அந்த நர்ஸும் சரி, அவங்களும் எந்த நேரத்தில் கால் பண்ணாலும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமாக இன்னொருத்தவங்களுக்கும் நான் thanks சொல்லணும், நிர்மலா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க இந்த ரூம்லாம் க்ளீன் பண்ண வருவாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thank you, thank you so much. இது முழுக்க முழுக்க காரணம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். ட்ரீட்மெண்ட் வைஸ் ட்ரீட்மெண்ட் உண்மையிலேயே best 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 number one ஆக்சுவலாக Apollo hospital. So thank you, thank you so much,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் படபடப்பும் பயமோடு வந்தோம். இப்போ வந்துட்டு ரொம்ப திருப்தியாக, நிம்மதியாக, ரொம்ப ரிலாக்ஸேஷனாக, ரொம்ப ஹாப்பியாக இங்கேருந்து பாப்பாவோட நாங்கள் கிளம்புறோம். இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ண டாக்டர் சௌமியா ராகவன், அப்புறம் மருத்துவமனையிலேருந்து operation theatre and N I C U labour வார்டில் இருந்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you.
thank you so much.